மூன்றடி கண்ணா
ஒரு மேலியான மூன்றடி கண்ணா
கண்ணா தோபர கண்ணா கோகுல நாயகனே வசுதேவகி பாலகனே இனி தோழியனாரின் தந்தையும் தாயும் நந்த நிலைதனிலே அது சோலை மனதினிலே.
சோதயமான.
சுவாமி, உங்கள் பாதத்திலே சின்ன மனைவி சத்தியபாமா வணக்கம்.
ம் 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 ஏ மாதவா, என் மனைவி பாத்தியா?
ஏன் சுவாமி நீ நல்லா மாட்டிக்கின, நீ நல்லா மாட்டிக்கின சாமி.
சத்தியபாமா ருக்மணி. யார் நானா?
ஆமாம், ரெண்டு பொண்டாட்டி பஞ்சுக்குது.
ஏய்,
பெரிய பொண்டாட்டியை கும்பிட்டேன்னா அவன் நல்லா இருக்குன்னு சொன்னால் சின்ன பொண்டாட்டி கோச்சுக்குவான். சின்ன பொண்டாட்டி நல்லா இருக்குன்னு சொன்னால் பெரிய பொண்டாட்டி கோச்சுக்குவா. இப் வராதே
அந்த மாதிரி சண்டையா குடும்பத்துல வராது. ரெண்டு ரெண்டு கொண்டாலும் சுகம் தராது, பெருநளவு சாவளவும் துக்கம் துக்கம் ஒன்னதான் தூக்கும் துக்கண்டா.
சுகந்தராது. தூக்கிடும் தூக்கிடும் சீக்கிரம். ஆ துக்கம் துக்கம் துக்கம்
அண்டு ரெண்டு காலம் அதில் மோசம் செய்தா ஆயுள் உள்ள காலம் வர அலைவரப்பா.
மோசம் செய்யா தலைவரப்பா
பண்டு மர திருவல்லிக்கேணி வாழும் பார்த்தனிட சாரதியை பணிகோ.
கேள்வி வாழும். ஏன் உங்கள் பெரிய இப்போ உங்கள் சின்ன பொண்டாட்டிக்கு இலை போடுங்க, எப்படி உட்காந்துக்கிற பேர் இங்கே பாருங்க எப்படி உட்காந்துக்கிறாரு.
ஏன் திருவல்லிக்கேணி ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறியா?
கேணி இல்லை சாமி, எங்கே இருக்குது அது?
ஏன்
இந்த வாட்டி இந்த வாட்டி வர எல்லாத்தையும் காட்டுருங்க.
திருமங்கலம் திருமங்கலத்துல இருந்து அங்கிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் குற்றாலம் போற வழிக்குது.
ம் வண்டி ஓட்டுறவங்களுக்கு தானே தெரியும். ஆஹா ம் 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 ஆ ஆண்டாள் சமேதர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் போனா ஆண்டாள் சமேதர். இது எல்லா எல்லா தலத்தை விட ஸ்ரீரங்கமும் ஸ்ரீவில்லிபுத்தூரும் அவ்வளோ ஒரு பெருமையா பகவானுக்கு.
ஆ பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், நான் ஞாபகம் வந்துடுச்சு. ம் ம் ஆமாம். அடேங்க அப்பாடி அப்பா.
ம் அதுலதான் இது அமர்ந்திருக்குது.
ஆஹா ம் ம்
இந்த மாதிரி ரெண்டு பொண்டாடி என் குடும்பத்துல சண்டை வராது.
ஆமாங்க, எந்த குடும்பம்?
முன்ன வந்தவ இவ, ரெண்டாவது வந்தவ அவ.
ஆமாம். இப்போ யாரை வாழ்த்த போகிறா?
ஆ இதுல இஷ்டையன்றான தேவியே
இப்போ கரெக்டாக சொல்லுப்பா. அடி விஜயன் பிராண
ஆதி மிக்க ஆதி ஜெயன்றான தேவியே
வா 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 வா.
ஆதி அக்கா பாரில் மிக்க ஆடி அறிவில் சிறந்தவளே
அஷ்டபாரியில் மிக்க
அறிவில் சிறந்தவளே. யானு கேட்டா
இன்னும் ஒரு பொண்டாட்டி காணா.
பெரியவ சின்னவனு இருக்குது இல்லையா?
இப்போதான் நெருப்பு பற்ற வச்சுக்கிறேன், இன்னும் ஊதலை யாரும்.
அதனால முன்ன பின்ன வந்திருந்தாலும் அவ எல்லாத்தையும் பார்த்தவன்.
ஆ ம் எல்லாம் மென்று தின்னுட்டாங்க அவங்க.
ம்
ஐயோ ஐயோ ஐயோ
ம் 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 அவங்க ஆ பூ மாறிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்போ.
அவ எந்த ஆசையும் இல்லாதவடா. யாரு? ஆமா, ருக்மணி. சே ஊமாச்சாள் கல்யாணம்.
ம் சரி வாணா.
ஐயா, இதுவே கொடுமையா இல்லையா?
ஆ என்னாச்சுமா?
அந்த பாவியை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேனே, அந்த பாவி என்ன பண்ணிருக்காரு?
இரு இரு. பாவியில் பகமாம்மா பகவாம்மா அவரு.
பகவானா இருக்கட்டும், பெரிய பொண்டாட்டி நான் இருக்கும் போது பின்னாடி வந்த அந்த சக்காலத்துக்கு உரிமை கொடுக்குறாரு.
ஆ ம் ஆ ஆ ஒரு இழுத்து போட அவளை, இழுத்து போட அவளை இழுத்து போட.
அவளை உள்ளாம
போட்டு அவளை போட்டு அவளை.
அடியே சக்காலத்தி, மானகட்ட சக்காலத்தி.
மாதவா வாயில குத்திட்டாடா.
ஆ அவர் என்ன சொல்றா?
பல்லு போடுறாங்க
பல் பல்லு உடச்சிக்கிச்சா? கவலைப்படாதீங்க, நாய் பல் வச்சு கட்டிக்கலாம்.
பகவானுக்கு நாய் போல.
அங்க ஒரு நாய் செத்து போய் கிடக்கு சாமி.
டேய் டேய் என்னடா இவ்வளவு சண்டை மாட்டுறாங்க?
எனக்கு தெரியாது. பகவான் குடும்பத்தை பார்க்க போறப்ப தான்.
அவரு ஈத்து பிராணதேவி ஈத்து கொஞ்ச நேரம் என்ன ஈத்து போட்டு அடிக்கிறதா நியாயமா?
அக்கா இருக்கிறேன், நீ விட்டு குத்தி அடி மானகட்ட சக்காலத்தி.
நீங்க நடத்துங்க.
மானகட்டவளே ஒரு குடமாக விட்டவளே,
அடி மாலை கட்டவனே ஒரு குடிக்க பேர் ஆடுற பாரு, ஏம்மா ஆடுற பாரு.
மானகட்டவளே ஒரு குடமாக விட்டவளே,
அடி மாலை கட்டவளே ஒரு குடம் மாங்காய் வித்தவளே,
அடி ஈன கட்டவளே ஒரு கூட இஞ்சி விட்டவளே,
அடி ஈன கெட்டவளே ஒரு குடம் இஞ்சி வித்தவளே.
அடி அப்படி போடு வழக்க இவ கையில கொடுங்க உனக்கு.
கொடுங்க கொடுங்க
அடி அப்படி போடு வழக்க.
சாமியோ, ஏ சாமியா, யோ தடியா, தடு தடியா.
யாரு யார் நாயான் தடுமா?
இதாடா சரி.
ஏண்டா இவனை நன்னாடா பண்ண?
ஆ என்ன பண்ண?
அவரு இழுத்து கொஞ்ச நேரம்னா என்ன இழுத்து போட்டு அடிக்கிறதா நியாயமா?
ம் ஆமாம்.
அவர் கொஞ்ச நேரம் இந்த சக்காலத்தி எங்க போச்சு அறிவே?
ஒரு தங்கச்சி ஒரு தங்கச்சி
ம்
மூ
தானே சரின்னு விட்டு கொடுக்குறாளா பாத்தியா?
நியாயம் நியாயம், கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த சங்காலத்தி அடி மானா கட்டாலே ஒரு கூட மாங்கா.
ம்
அடி மானா கட்டவளே ஒரு கூட மாங்கா.
போடா.
அடி ஈன கட்டவளே, அடி ஈன கட்டவளே, அடி ஈன கட்டவளே.
ஏ சாமி, ஏ சாமி தடியா.
ஒரு அக்கான்னு பார்க்காம கை நீட்டி அடிக்கிறாரு.
உன் இஷ்டத்துக்கு அடியா?
ஆ என்ன no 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 no.
இங்கன்னா வீடு ஏந்துடணும் ஏந்துடணும் ஏந்துடணும்.
ஆய் உங்களுக்குள்ள அடிச்சுனா நான் என்ன பண்ணுவேன்?
விடலாமா?
பாக்கடியா இந்த அக்கா தங்கச்சி சண்டையில் நான் எங்கே வந்தா என்ன வந்து என்ன நல்ல புரிக்கிறீங்க?
எனக்கு ஆகுமா? சும்மா விடலாமா? அடி நீ எனக்கு சோடா என் பீசக்காரி சூடா. அடி நீ எனக்கு சோடா என் பீசக்காரி சூடா. அடி அப்படி போடு வழக்க இவ கையில கொடுங்க உனக்கு.
ஏய் டேய் ருக்மணியா,
அவன் என்னம்மா சூத்த காட்டுறா பாரு.
என்ன சரி
உங்களுக்கு ஆளை விட்டேன்.
உங்களை போய்
அப்படி சொல்லிட்டா.
அவன் கையில கொடுக்க மறைக்க, அவன் கையில கொடுக்க மறைக்க, கையில கொடுக்க கையில கொடுக்க.
ஏய், இங்க பாருங்க. ஏய், ரெண்டு பேரும். ஏய், ஆரியா வா. அது மாடியா.
ஏய் சூர்யா சூர்யா ஒரு அளவுக்கு.
பகல்ல பகல்ல தூங்க விட மாட்டேன், வா. தூங்க விட மாட்டேன், தூங்க விட மாட்டேன்.
இது மாடி.
அடி மான பத்திக்கிட்டா கும்பா கோல பத்திக்கிட்டா. அடி மான பத்திக்கிட்டா கும்பா கோல பத்திக்கிட்டா.
ஏய் வலிக்குது.